கனடாவில் இன்றைய முக்கிய செய்திகள் இந்திய செய்திகள் சென்னை ஐஐடி சார்பில் இந்திய பாரம்பரிய இசை மற்றும் கலாச்சாரத்தை இளைஞர்களிடையே பிரபலப்படுத்தும் அமைப்பின் ஒன்பதாவது மாநாடு இன்று தொடங்கியது இது மே இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற உள்ளது இதன் தொடக்க விழாவில் திரிபுரா மாநில ஆளுநர் இந்திரசேனா இசையமைப்பாளர் இளையராஜா ஐஐடி இயக்குனர் காமகோடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் ஒரு வார காலம் நடைபெறும் இம்மாநாட்டில் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தன்னார்வலர்கள் கலந்து கொள்கின்றனர் இதில் இருபத்தி ஐந்து பயிற்சி பட்டறைகளும் எழுபது கலைகளை சார்ந்த கலைஞர்கள் வல்லுநர்களும் கலந்து கொள்ள உள்ளனர் இந்நிகழ்ச்சியில் பேசிய இளையராஜா நாம் செய்யக்கூடிய வெற்றி அடையலாம் என்று கூறினார் தான் விட்டேன் என்று பலரும் கூறுவதாகவும் ஆனால் அப்படி ஒன்றும் தெரியவில்லை கிராமத்தில் இருந்து எப்படி வந்தேனோ அதே போல்தான் தான் இன்றும் உள்ளேன் என்று அவர் கூறினார் ஐஐடி மெட்ராஸில் இருந்து என்னை போல இருநூறு இளையராஜாக்கள் உருவாக வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார் அவரை தொடர்ந்து ஐஐடி இயக்குனர் காமகொடி பேசினார் செய்தியாளர்களிடையே உரையாடினார் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம் இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பையன் நான்தான் ஒரு கிராமத்திலிருந்து மியூசிக் கற்றுக்கிறதுக்காக சென்னைக்கு வந்தான் வருகின்ற நேரத்தில் அவங்க அம்மா வந்து அவனுக்கு வந்து அவனுக்கும் அவங்க பிரதர் பாஸ்கருக்கும் நானூறுரூபா கையில் கொடுத்து அனுப்பி வச்சாங்க மியூசிக் அப்போ தெரியுமான்னா தெரியாது கற்றுக்கிறதுக்காக இங்கே வந்தான் இது நாள் வரைக்கும் வந்து இது நாள் வரைக்கும் நான் கற்றுக்கனான்னா கற்றுக்கறல நிஜமாக கற்றுக்கல இந்த மாதிரி கற்றுக்கிறதுக்காக நான் தேடி வந்த நான் ஒரு சென்டரை இங்கே ஆரம்பித்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு நான் பிறந்த ஊரில் கற்றுக்கணும்னு நினச்சா கற்றுக் கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை தேடுனே தேடுனேன் தேடுனே தேடுனேன் ஒருவனுக்கு நீ தண்ணி கொடுக்காத தாகத்தை உண்டு பண்ணு அப்போ அவன் தேடி கண்டிப்பாக தண்ணியை கண்டுபிடிச்சிடுவான் தாகத்தை உண்டு பண்ணு ஒரு தரச்சு வேணும் உங்களுக்கு படிக்கிறதா இருந்தாலும் சரி எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் சரி அந்த வேலையில் கவனமாக அதில் ஒரு தாகம் ஏற்பட்டு ஒரு அர்ஜி ஏற்பட்டு ஒரு முயற்சியோட ஒரு ஃபயரோட ஒரு ஸ்பிரிட்டோட சேர்த்து முயற்சி பண்ணிங்கன்னால் எந்த இடத்தையும் அச்சீவ் பண்ணலாம் அந்த அச்சீவ்மெண்ட்டு நமக்கு அச்சீவ்மெண்ட்டாகவே தெரியாது எல்லாரும் சொல்கிறாங்க நான் அச்சீவ் பண்ணிட்டேன் அச்சீவ் பண்ணிவிட்டேன் நான் என்ன ஒன்றும் அப்படி ஒன்றும் தெரியல அன்றைக்கி இருந்து எப்படி கிளம்பி வந்தனோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறதா இருக்கிறதா நான் உணர்கிறேன் இன்னைக்கு இன்னாகுரேஷன் ஆஃப் இந்த சென்டருனுடைய இனாகரேஷன் இல்லையா இனாகரேஷன்னா சும்மா பேரில் சொன்னால் போதுமா இன்னாகுரேட் பண்ண வேண்டாமா இப்போ நான் உங்களை வந்து இதில் இன்வால்வ் பண்ணி இனாகுரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ஜாயின் பண்ணுறீங்களா ஜாயின் பண்ணுறீங்களா ஆன் சேர்மி வில்லியு ஜாயின் வித் மீ ஆ சிங் சா இப்போ இனாகுரேட் பண்ணியாச்சு அது இல்லாமல் சும்மா வெறும் வார்த்தையில் இனாகுரேட் பண்ணியாச்சு இனாகரேட் பண்ணியாச்சுன்னா பிரயோஜனமே இல்லை இப்போ உங்களை வந்து எந்தவித அட்மிஷனும் இல்லாமல் என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணுமோ அதுவும் இல்லாம உங்க எல்லாத்துக்குமே இன்வால்வ் பண்ணி இதை நான் இனாக்ரேட் பண்ணிட்டேன் நான் பண்ணிட்டேன் காமகோட்டி சார் பண்ணிட்டாரு என்ன பண்ண வச்சுட்டார் அவர் ஐஐடியில் வந்து ஜாயின் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டியூஷன் வருதுன்னா ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் மொசாட் தெர் வாஸ் நோ மொசாட் ஹஸ் ப்ரொடியூஸ்ட் இன் த வேர்ல்ட் ஹஸ் நெவர் ப்ரொடியூஸ்ட் ஏ மொசாட் ஆஃப்டர் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ் ஆஃப் மொசாட் நான் நினைக்கிறேன் இந்த இன்ஸ்டியூட் இந்த இன்ஸ்டியூஷனில் டூ ஹண்ட்ரட் ராஜா வரணும் டூ ஹண்ட்ரட் இளையராஜா வரணும் இளைய மியூசிக்கை கற்றுக்கிற கற்றுக்கிறது இல்லை மியூசிக்கு மூச்சாக போச்சு எனக்கு மியூசிக்கு யாராவது வந்து என்னை வந்து சார் அந்த பாட்டு என்ன பிரமாதமாக போட்டிங்கன்னா மியூசிக் ரொம்ப நல்லா போடுறீங்கன்னு சொன்னால் யாரையாவது பார்த்து சார் நீங்கள் நல்லா மூச்சு எடுக்கிறீங்கன்னு சொல்லுவோமா நல்லா அப்போ ஏதோ ஒரு குளர் இருக்குன்னு அர்த்தம் நல்லா மூச்சு விடுறீங்க சார் நல்லா மூச்சு விடுறீங்க ஏன்னா எப்படி அது நேச்சுரலாக நடக்குது அதே மாதிரி மியூசிக் வந்து எனக்கு நேச்சுரலாக நடக்கிறது நேச்சுரலாக நடக்கிறது போய் நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்கிறது இந்த சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம இல்லை ஆனால் இங்கேருந்து இந்த இன்ஸ்டியூஷன்லேருந்து நீங்கள் சர்டிவிகேட்டு வாங்கிட்டு போகணும் சர்டிவிகேட் இருக்குது டிப்ளமோ இருக்குது டிகிரிஸ் இருக்குது எல்லாமே இருக்குது கிராமத்துலேருந்து ஏ ஒன்றுமே தெரியாத கிராமத்திலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்வதற்காக முயற்சி செய்து நாம் ரொம்ப ஆலோசனை பண்ணி இதை வந்து ச ஐஐடியோட ஜாயின் பெர்ச்சி இதாக வந்து நாங்கள் வந்து பண்ணுறோம் இது இந்தியாவிலிருந்து பாரதியார் சொன்னால் சென்றடுவேர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீராக நீங்கள் எட்டு திக்கும் போங்க போயிட்டு கலை செல்வங்கள் என்னென்ன இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அதையெல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்து இந்தியாவில் நமது மண்ணில் சேருங்கள் என்று சொன்னார் அது தவறு சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்களை அங்கு கொண்டு சேர்ப்பீர் அந்த மாதிரி வரணும் இந்த இந்த சென்டர் அந்த மாதிரி வரணும் அதுக்காக தான் இன்று வந்து எனக்கு ஒரு முக்கியமான நாள் இன்று பேசியபடி நாங்கள் திட்டம் திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது காமக்கோட்டை சார் அங்கேருந்து வரும்பொழுது ரிக்வஸ்ட் பண்ணதுனால இந்த ஜனனி ஜன்னி பாட்டை நான் பாட்டினேன் தேங்க்யூ வெரி மச் அண்ட் இந்த சென்டர் வந்து நல்லபடியாக வரோம் அதுக்கு இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குது என்பதற்கு உங்களுடைய உங்களுடைய அமைதியான நீங்கள் கேட்கின்ற இந்த நீங்கள் அமர்ந்திருக்கிற முறையிலிருந்து நீங்கள் வரவேற்ற முறையிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் நடந்து கொண்ட முறையிலிருந்து நான் அறிந்து கொண்டேன் இறைவன் என்றும் நம்மோடு இருப்பான் நமக்கு வழிகாட்டுவான் என்பதில் எனக்கு எள்ளளவும் ஐயமில்லை வாழ்க அனைவரும் நன்றி வணக்கம் ஏடி மெட்ராஸும் இளையராஜா சாரும் இணைந்து நாங்கள் மியூசிக் ரிசர்ச் செய்ய போகிறோம் மியூசிக் லேர்னிங் கொண்டு வர போகிறோம் வித்தோவன் மாதிரி இரநூறு வருஷம் முன்னாடி இருந்த பெரிய பெரிய கம்போசர்ஸ் மாதிரி நாங்கள் இரண்டு ஐஐடி மெட்ராஸும் இளையராஜா சாரும் இணைந்து ஒரு பெரிய ஒரு மியூசிக்கல் ரெவல்யூஷன் கொண்டு வரப்போறோம் வணக்கம் ஒரு வருஷம்